அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகளில் தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போன்ற ரேஷன் கடை சம்பந்தமான வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தமிழக அரசு ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கி வருகிறது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் பெண்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். அதே போல தமிழகம் முழுவதிலும் உள்ள நியாய விலைக் கடைகளின் மூலம் இலவச வேஷ்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பொங்கல் திருநாளை ஒட்டி தமிழகம் முழுவதிலும் உள்ள ஏழை மக்களுக்கு ஏறத்தாழ ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் அறுபத்தி நான்காயிரம் சேலைகளும் அதே போல ஏறத்தாழ ஒரு கோடி எழுபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வேட்டிகளும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தமிழக மக்களுக்காக பல சலுகைகளை தமிழக அரசு வழங்கி வருகிறது. இந்த நிலையில் தீபாவளியை முன்னிட்டு அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் தலா இரண்டு கிலோ சர்க்கரை, பத்து கிலோ இலவச அரிசி வழங்கப்படும் என புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். அதே போல தமிழக மக்களும் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்காக பண்டிகைக்கு தேவையான அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, மைதா, கடலை மாவு, ரவை, பாமாயில், மல்லி, மிளகாய் வத்தல், சீரகம், மிளகு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் இன்று நடைபெற உள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தீபாவளி முன்னிட்டு பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வழங்குவது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு இதற்கான அறிவிப்பை ஒரு சில நாட்களில் தமிழக அரசு வெளியிடும் என கூறப்படுகிறது.